இன்றைய நாளை பொறுத்தவரையில் மிகவும் பேசுபொருளாகவும் அனைவரது உள்ளங்களிலும் குதூகலத்தை ஏற்படுத்தியுள்ளதுமான ஒரு விடயம்தான் இலங்கை cricket அணி 27 ஆண்டுகள் கடந்து ஒரு சாதனையை நிலைநாட்டியுள்ள விடயம். அணியில் முக்கிய வீரர்களின்றி இந்த சாதனையை இலங்கை அணி படைத்திருக்கிறது. சர்வதேச அரங்கில் 27 ஆண்டுகளாக இலங்கை அணிக்கு எதிராக இந்திய அணி செய்து வந்த ஆதிக்கத்தை இலங்கை அணி முடிவுக்கு கொண்டு வந்துள்ளது. T20 உலக கிண்ணத்தை வென்று சாம்பியன் பட்டம் வென்ற நிலையில் இந்திய அணியை ஒருநாள் தொடரில் 2-0 என்று மண்ணை கவ்வ வைத்து 27 ஆண்டுகளுக்கு பின் தொடரை இலங்கை அணி கைப்பற்றி தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொண்டுள்ளது. இலங்கை அணியில் விளையாடி வரும் பல வீரர்கள் இறுதியாக இலங்கை அணி ஒருநாள் தொடரை கைப்பற்றி இருந்த போது பிறந்திருக்கவே மாட்டார்கள் அல்லது சிறிய குழந்தைகளாக இருந்திருக்கலாம். ஆனால் அவர்களை வைத்துக் கொண்டு இந்திய அணி ஆதிக்கத்தை இலங்கை அணியின் இடைக்கால தலைமை பயிற்சியாளர் முடிவுக்கு கொண்டு வந்துள்ளார். இலங்கை அணி இந்திய அணிக்கு எதிராக T20 தொடரை 3-0 என்ற கணக்கில் இழந்த பின் ஒருநாள் தொடரில் இவ்வாறான சாதனையை புரிவதற்கு பின்புலத்தில் முக்கிய நபர்கள் நிச்சயமாக இருந்திருக்கிறார்கள். அதில் முக்கியமானவர் இலங்கை அணிக்கு தற்காலிக தலைமை பயிற்சியாளராக நியமிக்கப்பட்டுள்ள முன்னாள் வீரர் சனத் ஜெயசூரிய. சர்வதேச கிரிக்கெட்டில் தொடக்க வீரர் அதிரடியாக ஆடக்கூடிய பாணியை பிரபல்யப்படுத்தியவரே ஜெயசூரியதான். 1996ஆம் ஆண்டு உலக கோப்பை இலங்கை அணி வெல்வதற்கு முக்கிய காரணமாக இருந்தது ஜெயசூர்யாவின் அதிரடியான பேட்டிங் தான். ஜெயசூரியவின் இந்த அதிரடியாட்டம் வெற்றி பெற்ற அதே பாணியை நீண்ட காலத்திற்கு தொடர்ந்தார். பல அணிகளும் இதே பாணியை கையாண்டன. இன்றைய சூழலில் பல அணிகள் கையாளும் பவர் பிளே ஓவர்களில் அதிரடி ஆட்டத்தை கையாள்வது, பிஞ்ச் ஹிட்டர்களாக மாறுவது போன்ற உத்திகளை கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பே ஜெயசூரிய பரிசோதித்து விட்டார். ஜெயசூரிய போன்ற அனுபவசாலியை இலங்கை அணிக்கு பயிற்சியாளராக நியமித்த போதே இந்திய அணிக்கு இந்த தொடர் சவாலாக மாறும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. T20 தொடரை இழந்தாலும் அதில் செய்த தவறுகள் அனைத்தையும் ஒருநாள் தொடரில் திருத்திக் கொண்டு தொடரை 27 ஆண்டுகளுக்கு பின் வெற்றி பெற்றுள்ளது இலங்கை அணி. இந்திய T20 அணியில் இருந்து ஜாம்பவான் வீரர்கள் ரோஹித் சர்மா, விராட் கோலி, ஜடேஜா ஆகியோர் ஓய்வு பெற்ற நிலையில் இந்திய அணியை வீழ்த்த இதுதான் சரியான நேரமாக இருக்கும் என நினைத்து உத்திகளை வகுத்துள்ளார். பாம்பின் தடம் பாம்பறியும் என்பதை போல இந்திய அணியை வீழ்த்த முன்னாள் இந்திய வீரர் ஒருவரின் உதவியையும் உத்திகளையும் ஜெயசூர்யா நாடியிருந்தார். அந்த முன்னாள் வீரர் இந்திய அணியில் ஏராளமான இளம் வீரர்களை பட்டை தீட்டி புதிய பரிணாமத்திற்கு கொண்டு வந்தவர். IPL தொடரிலும் அவரின் பங்களிப்பு அளப்பரியதாக இருப்பதால் அவரின் உதவியோடு ஜெயசூரிய இந்திய தொடரை எதிர்கொண்டார். இந்திய அணி பேட்டர்கள் பொதுவாக சுழல் பந்து வீச்சிற்கு எதிராக திணறக்கூடியவர்கள், பெரிதாக ரன் சேர்க்க முடியாதவர்கள். இந்திய அணியில் இருக்கும் சிவம் துபே, சூரியகுமார் யாதவ், கோலி, ரோஹித் சர்மா, ஸ்ரேயாஸ், KL ராகுல் உள்ளிட்ட பேட்டர்கள் சர்வதேச அளவில் சுழல் பந்து வீச்சிற்கு சாதகமான ஆடுகளங்களில் பெரிதாக ஜொலித்ததில்லை. அதிலும் கொழும்பு பிரேமதாச மைதானம் சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு சொர்க்கபுரி. இந்த மைதானத்தில் இந்திய அணியின் பேட்டர்களை எளிதாக வீழ்த்த முடியும் என்பதை ஜெயசூர்யா புரிந்து கொண்டார். T20 தொடர் நடந்த பல்லேகலே மைதானமும் சுழல் பந்து வீச்சிற்கு நன்கு ஒத்துழைப்பு தரக்கூடியது. இந்த மைதானத்தில் இலங்கை அணியினர் பந்து வீச்சில் சிறப்பாக செயற்பட்டாலும் பேட்டிங்கில் சொதப்பினர். T20 தொடரில் செய்த தவறுகள் ஒருநாள் தொடரில் திருத்திக் கொள்ள ஜெயசூர்யா முடிவு செய்து அதற்கான திட்டங்களை வகுத்தார். அதில் குறிப்பானது நடுவரிசை பேட்டிங்கை பலப்படுத்துவது. இதற்காக ஆல்ரவுண்டர் வெனித் வெலாலகேவை அணிக்குள் கொண்டு வந்தார். ஹசரங்கவிற்கு காயம் ஏற்படவே அவருக்கு பதிலாக சுழல் பந்து வீச்சாளரான வெண்டர்சோவையும் அணிக்குள் சேர்த்தார். இவர்கள் இருவருமே இந்திய அணிக்கு எதிரான வெற்றிக்கு முக்கிய துருப்புச் சீட்டாக அமைந்திருந்தனர். அதிலும் வெனித் வெலாலகே நடுவரிசை பேட்டிங்கை சிறப்படுத்துவதில் முக்கிய பங்காற்றியிருந்தார். T20 தொடரில் நடுவரிசை பேட்டர்கள் ஒற்றை இலக்க ரன்னில் ஆட்டமிழந்த நிலையில் ஒருநாள் தொடரில் வெலாலகே பேட்டிங் செய்து இலங்கை அணிக்கு ஸ்கோரை பெற்றுத் தந்தவர். அது மட்டுமல்லாமல் கடைசி ஓவர்கள் வரை வெல்லாலகே களத்தில் இருந்ததால் ஸ்கோர் உயர்வதிலும் இலங்கைக்கு பெரிதாக சிரமம் ஏற்படவில்லை. இலங்கை அணியில் வெலாலகேவை கீழ் நடுவரிசையில் களம் இறக்கிய பின் இலங்கை அணி பேட்டிங்கில் சிரமடைந்தது தெளிவாக தெரிந்தது. அடுத்ததாக ஆடுகளம் சுழல் பந்து வீச்சிற்கு நன்கு ஒத்துழைத்தது என்பதால் அணியில் இரு வேகப்பந்து வீச்சாளர்களுடன் களம் இறக்குவதற்கு பதிலாக பெர்னாண்டோவை மட்டும் வைத்து பிளேயிங் லெவனை உருவாக்கி சுழல் பந்து வீச்சாளர்களை அதிகமாக வைத்து களம் இறக்க வைத்தார். பெர்னாண்டோ ஆல்ரவுண்டர் என்பதால் அவருக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டது. முழுநேர வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு வாய்ப்பு தரப்படவில்லை. தொடக்கத்தில் இருந்தே விதவிதமான சுழல் பந்து வீச்சாளர்களின் தாக்குதலை தொடுத்து இந்திய பேட்டர்களை நிலைகுலைய வைப்பதுதான் ஜெயசூரியவின் திட்டமாக இருந்தது. வேகப்பந்து வீச்சை இந்திய பேட்டர்கள் எளிதாக விளையாடி விடுவார்கள். ஆனால் இடதுகை சுழற்பந்து வீச்சு, off spin, leg spin, wrist spin போன்ற பல்வேறு வகையான பந்து வீச்சை இந்திய பேட்டர்கள் எதிர்கொண்டு விளையாடுவதில் சிக்கலை சந்திப்பார்கள் என்பதை புரிந்து கொண்டு இந்த திட்டத்தை ஜெயசூரிய செயற்படுத்தினார். ஜெயசூரியவின் திட்டத்திற்கு கைமேல் பலன் கிடைத்துள்ளது. இந்த தொடரில் இந்திய அணி 27 விக்கெட்டுகளை சுழற்பந்து வீச்சில் மட்டுமே இழந்தது. ஒட்டுமொத்தத்தில் இந்த தொடரில் 43 விக்கெட்டுகளை இரு அணிகளும் சுழற்பந்து வீச்சில் மட்டுமே இழந்தன. அந்த அளவு சுழற்பந்து வீச்சாளர்கள் கொழும்பு ஆடுகளத்தில் ஆதிக்கம் செலுத்தினார்கள். இந்திய அணியில் தற்போது இடம்பெற்றுள்ள சுழற்பந்து வீச்சாளர்களான குலதீப் யாதவ், அக்சர் படேல், வாஷிங்டன் சுந்தர், ரியான் பார்க் ஆகியோர் இலங்கை கொழும்பு மைதானத்தில் அதிகமாக விளையாடி அனுபவம் இல்லாதவர்கள். அந்த மைதானத்தின் தன்மை, விக்கெட்டின் தன்மை, எப்படி விக்கெட் செயற்படும், எந்த ஓவர்களுக்கு பின் விக்கெட்டின் தன்மை எப்படி மாறுபடும் என்பது அவர்களுக்கு தெரியாது. இந்திய சுழல் பந்து வீச்சாளர்கள் நன்றாக பந்து வீசினாலும் கொழும்பு ஆடுகளத்தின் தன்மையை இலங்கை பந்து வீச்சாளர்களுடன் ஒப்பிடும்போது குறைவாகவே அறிந்திருந்தனர். இவை அனைத்தும் இலங்கை அணிக்கு சாதகமாக அமைந்திருந்தது. இந்த காரணிகளை பயன்படுத்திக் கொண்டு இந்திய அணியின் பலத்தையே அந்த அணிக்கு எதிராக பலவீனமாக ஜெயசூர்யா மாற்றினார். சர்வதேச அரங்கில் இந்திய அணியின் சுழல் பந்து வீச்சு பெரிதாக மதிக்கக்கூடியதாக அச்சுறுத்தலாக இருந்து வருகின்றது என்பதில் துளியும் சந்தேகமில்லை. அதே சுழல் பந்து வீச்சை பயன்படுத்தி இந்திய பேட்டர்களை திணற வைத்து ஜெயசூர்யாவின் உத்திகள் ஒருநாள் தொடரை வென்றுள்ளன. இதில் மூத்த வீரர் ரோஹித் சர்மா, விராட் கோலி இருவரும் சர்வதேச ஆடுகளங்களில் விளையாடிய அனுபவம் இருந்தாலும் செட்டில் ஆன பின்புதான் எந்த பந்து வீச்சையும் வெளுக்கும் தன்மையுடையவர்கள். மற்றவர்களில் இருவருமே சுழல் பந்து வீச்சிற்கு பலமுறை விக்கெட்களை இழந்துள்ளனர். அதிலும் விராட் கோலி லெக் ஸ்பின்னர்களுக்கு எதிராக ஏராளமான முறை விக்கெட்களை இழந்துள்ளார். இந்த விஷயத்தையும் ஜெயசூர்யா கணக்கில் வைத்து ரோஹித் கோலிக்கு எதிராக சுழல் பந்து வீச்சு ஆயுதத்தை பயன்படுத்தியுள்ளார். கோலிக்கு எதிராக சுழல் பந்து வீச்சு உத்தி நன்கு பலன் கொடுத்துள்ளது. இந்த ஒருநாள் தொடரில் விராட் கோலி பெரிதாக எந்த ஸ்கோரும் செய்யவில்லை, விக்கெட்டை இழந்தார். ரோஹித் சர்மா வழக்கம் போல அதிரடியான ஆட்டத்தை கையாண்டாலும் அவரின் பலவீனத்தை அறிந்து அவரையும் சுழல் பந்து வீச்சாளர்கள் வெளியேற்றினர். சீனியர் வீரர்களுக்கு எதிரான உத்திகள் வெற்றியானதால் அணியில் இருக்கும் இளம் வீரர்களுக்கு எதிராக உத்திகளை வகுப்பது ஜெயசூரியவிற்கு எளிதாக இருந்தது. ஸ்ரேயாஸ் ஐயர், சாம்சன், ராகுல் ஆகியோர் உள்நாட்டு மைதானங்களில் சுழல் பந்து வீச்சை சிறப்பாக கையாண்டு விளையாடியுள்ளார்கள். ஆனால் வெளிநாடுகளில் நடந்த டெஸ்ட் ஒருநாள் தொடர்களில் இவர்கள் சுழல் பந்து வீச்சிற்கு எதிராக சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியது இல்லை. இதை வைத்து நடுவரிசை பேட்டிங் வரிசையை சிதைக்க திட்டம் வகுக்கப்பட்டது. குறிப்பாக வெலாலகே, பொண்டர்சே ஆகியோரின் சுழல் பந்து வீச்சை இதுவரை இந்திய பேட்டர்கள் எதிர்கொண்டதில்லை. இந்திய பேட்டர்களுக்கு எதிராக புதிய சுழல் பந்து வீச்சாளர்களை பந்து வீசச் செய்து திணற வைத்து விக்கெட்களை எளிதாக வீழ்த்தியது இலங்கை அணி. இரண்டாவது ஒருநாள் ஆட்டத்தில் பொண்டர்சே 6 விக்கெட்களையும் மூன்றாவது ஆட்டத்தில் வெல்லாலகே 5 விக்கெட்டுகளை கைப்பற்றியது. அது மட்டுமல்லாமல் இந்திய அணியை வீழ்த்துவதற்காக இந்திய முன்னாள் வீரர் ஒருவரின் உதவியையும் ஜெயசூர்யா கேட்டு பெற்றுக் கொண்டுள்ளார். அந்த வீரரும் ஜெயசூர்யாவிற்கு தேவையான ஆலோசனைகளையும் உத்திகளையும் வகுத்து கொடுத்துள்ளார். இந்திய அணியில் இடம்பெற்றுள்ள ரியான் பார்க், ஜூரல், சாம்சன், கெய்க்வாட், சுப்மான் ஹில் உள்ளிட்ட ஏராளமான வீரர்கள் அவரின் பயிற்சி பட்டறையில் இருந்து பட்டை தீட்டப்பட்டு வெளியேறியவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையைச் சேர்ந்த ஜூபின் மினோ பரூச்சா என்ற முன்னாள் வீரர் தான் ஜெயசூரியவிற்கு உதவியுள்ளார். மகாராஷ்டிரா அணிக்காக முதல் தர போட்டிகளிலும் ரஞ்சிக் கோப்பையிலும் ஆடியுள்ள புரூக்ஷா இந்திய அணியில் இடம்பெறவில்லை. ஆனால் அதிகமான cricket அனுபவத்தால் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் உயர்திறன் இயக்குநராக 2008 முதல் 2015 வரை செயற்பட்டவர். அதன் பின்னர் 2018ஆம் ஆண்டில் இருந்து மீண்டும் அந்த அணியின் இயக்குநராக பரூக்ஷா இருந்து வருகிறார். ஆக இவருடைய அறிவுரைகளும் ஆலோசனைகளும் கூட இலங்கை அணியின் வெற்றிக்கு வித்துட்டுள்ளது எனலாம். இவ்வாறாக 27 வருடங்களின் பின் இலங்கை அணி படைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய சாதனையாக இந்த வெற்றியை பார்க்க முடிகிறது. அண்மைய காலங்களாக அதிருப்தியில் இருக்கும் இலங்கை cricket ரசிகர்களின் மனங்களை இந்த வெற்றி ஓரளவிற்கு குளிர செய்திருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும்.